குலதெய்வ கோயிலுக்கு செல்லும் போது இந்த பொருட்களை மட்டும் எடுத்து செல்ல மறந்து விடாதீர்கள். முற்காலத்தில் நம் முன்னோர்கள் பழக்கப்படுத்தி வந்த பழக்க வழக்கங்கள் எவ்வளவோ மாறிவிட்டன. அந்த வகையில் நம் முன்னோர்கள் குலதெய்வத்தை வழிபட செல்லும் போது சில பொருட்களை கட்டாயமாக எடுத்து சென்று வழிபடுவார்கள். ஏனென்றால் அப்போதுதான் நம் குலதெய்வம் மன நிறைவோடும் மன மகிழ்ச்சியோடும் நம்மளை ஆசிர்வதிக்கும். அதேபோல் நம் குடும்ப உறுப்பினர்கள் நம்மை காண வருகிறார்கள் என்று எதிர்பார்ப்புடன் இருப்பதாக கூறப்படுகிறது. குலதெய்வத்தை வழிபட செல்லும் போது நம் கையால் செய்த கட்டு சோற்றை எடுத்து செல்ல வேண்டும். இதனை நாம் உண்பதற்கு முன்பு நம் குலதெய்வத்திற்கு ஒரு கைப்பிடி அளவு எடுத்து படைத்துவிட்டு அதன் பிறகு நாம் சாப்பிட வேண்டும். நம் குலதெய்வம் பறவை வடிவிலோ எறும்பு வடிவிலோ ஈ வடிவிலோ வந்து அந்த உணவை சாப்பிட்டு மகிழ்ச்சி அடையும் என்று நம் முன்னோர்களுக்கு நம்பிக்கை அதிகமாக இருந்தது. எனவே நம் குலதெய்வத்தை வழிபட செல்லும்போது நம் கையால் செய்த சாப்பாட்டை எடுத்து செல்ல வேண்டும். அது மட்டுமல்லாமல் வீட்டிலே நம் கையால் செய்த மாவிளக்கை எடுத்து செல்ல வேண்டும். நாம் எடுத்து செல்லும் மாவிளக்கில் விளக்கேற்றி சாமி கும்பிடும்போது நம் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். மேலும் குலதெய்வ வழிபாட்டுக்கு செல்லும்போது குறைந்தபட்சம் ஒரு கிலோ வெல்லம் அது வாங்கி வீட்டில் வைத்து அதன் பிறகு எடுத்து செல்ல வேண்டும். கெட்டுச்சோறு, மாவிளக்கு, வெல்லம் இந்த மூன்றையும் தவறாமல் கோயிலுக்கு எடுத்து செல்ல வேண்டும்.